ஓகே, அடுத்தது முழங்கை வலிக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம், ஒன் பை ஒன். ஓகே, இப்போ முழங்கை வலியில் நிறைய பேர் டென்னிஸ் எல்போ, கோல்ஃபர்ஸ் எல்போ போவாங்க, சரிங்களா? அதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஜென்ரலாக கையை வந்து ஸ்லோவாக ஃபஸ்ட்டு வார்ம் அப் எக்ஸசைஸ் மாதிரி ஒரு 10 times up down up down first exercise. ஓகேங்களா? அடுத்தது ஓகே, அடுத்து சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் 1 2 3 4, இது ஒரு 20 செகண்ட். இந்த கையில் முழங்கை வலிக்கணும். அடுத்தது கீழ் நோக்கி லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு 20 second 2 times stretching. First warm up பண்ணுவோம், அடுத்து இந்த எக்ஸசைஸ். ஓகேங்களா? Stretching exercise. அடுத்தது நல்லா 1 kg dumbbells. Okay, அதை அப்படியே கையில் வச்சுட்டு கூட அப் டவுன். ஒரு 1 kg ஆன்லைன்லேயே கிடைக்குது, வெயிட் கப் வச்சுட்டு கையில் பிடிச்சிட்டு அப் அண்ட் டவுன். இது தேர்ட் எக்ஸசைஸ். ஓகேங்களா? அடுத்தது 1 kg dumbbells வச்சுட்டு நல்லா மடக்கி நீட்டினாலும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இது ஒரு 10 10 3 டைம் பண்ணுங்கள். இந்த 4 எக்ஸசைஸும் பண்ணாவே கண்டிப்பாக முழங்கை வலி சரியாயிடும். ஓகே, காலைல ஒரு 20 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 20 மினிட்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். Thank you very much.